ஃப்ரெண்ட்ஸ், இந்த குட்டி கழுதை இருக்குது பார்த்தீங்களா? ஸ்கூல் நாள்னால் நாங்கள் உஸ்ப உஸ்ப எந்திரிக்காது. இன்றைக்கி லீவுன்னு சொல்லிட்டு பாருங்கள், விடிய கற்களே எந்திரிச்சு வந்து என் கூட தோட்டத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்கு. எதுக்கு இன்றைக்கி இவ்வளோ சீக்கிரம் எந்திரிச்சிங்க?
ம் லீவ் நாள் அன்னைக்கு விளாட விடுவீங்கள, ஸ்கூல் நாள் அன்னைக்கு ஸ்கூல் போக சொல்வீங்க.
ம் ம் பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இவங்களோட ஐடியாவை? லீவ் நாள்னா விளையாடலாமா, ஸ்கூல் நாள்னா ஸ்கூல் போகணுமா, அதனால லேட்டாக எந்திரிக்கிறாங்களாம். இங்கே வா வா, அவங்க மிஸ்ஸுக்கிட்ட சொல்லி கொடுக்குறேன் இருடி. ஏன் வாயை திறந்துட்டு காலையில் எழுந்திரிச்சு மூஞ்சி கழுவுனியா?
ம்
கொடுவாவோட நடி தோட்டத்துக்கு வந்துட்டேன், பல்லு விளக்கலையா? விளக்கலை. ஸ்கூல் நாள் மட்டும் இழுத்து பொத்திக்கிட்டு தூங்குறது, லீவ் நாள்னா விடிய கற்களே எந்திரிச்சிறது. இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் குட்டீஸுகள் இருக்காளா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் இவங்களுடைய ஐடியாவை எவ்வளோ ஸ்பீடாக இருக்குது. அங்கே பாருங்க, விளையாடுறதுக்காண்டி எந்திரிச்சாங்களாம், ஸ்கூல்னால் ஸ்கூல் போகிறதுக்காண்டி தூங்குவாங்களாம். இதே மாதிரி தான் உங்கள் வீட்லேயும் வாண்டு இருக்கா இல்லையான்னு கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். பாபாய் பாய் சொல்லு.
பாய்.